Hello friends, welcome to Annam Aakaram Kitchen. Friends, நம்ம இன்றைக்கி வீட்டில் தேங்காய் இருந்துச்சுன்னா ஈஸியான ஸ்நாக் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்குங்க, ஹெல்த்தியாகவும் இருக்கும். இப்போ வாங்க இந்த ரெண்டு ரெசிபியும் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம முதல் ரெசிபி பார்த்திங்கன்னா 90s கிட்ஸ்க்கெல்லாம் ஃபேவரட்டான தேங்காய் மிட்டாய் தாங்க பார்க்க போகிறோம். டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்குங்க, செய்கிறதும் சிம்பிளாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ இதை செய்கிறதுக்கு ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. அதில் ஒரு கப் அளவுக்கு துருவின வெல்லம் சேர்த்துக்கலாம். கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து இதை வந்து கரைச்சி எடுத்துக்கலாங்க. நம்மளுக்கு பதம் தேவையில்லை, நல்லா கரைச்சி மட்டும் எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், வெல்லம் வந்து நம்மளுக்கு நல்லா கரைஞ்சி வந்துருச்சு. இப்போ இதை வந்து நீங்கள் வேற ஒரு கடாய்க்கு வடித்து விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ இது கூடவே வாசனைக்காக அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். உப்பு கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க, இனிப்பு சுவை வந்து நல்லா எடுத்து கொடுக்கும். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுருங்க. நல்லா கலந்து விட்டுட்டு இது கூட ஒரு கப் அளவுக்கு துருவன தேங்காய் சேர்த்துக்கலாம். ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற மாதிரி பார்த்து எடுத்து சேர்த்துக்கோங்க. இப்போ இதை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. நம்மளுக்கு அந்த வெள்ளை தண்ணியெல்லாம் தேங்காய் வந்து நல்லா உறிஞ்சி நல்லா கெட்டியாகி வரும். அந்தளவுக்கு லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கலந்து கொடுத்துட்டே இருங்க. இப்போ பாருங்கள், முதல்ல இருந்ததுக்கு நம்மளுக்கு நல்லா திக்காய் வந்துருச்சு. இந்த சமயத்தில் இது கூட 2லேருந்து 3 டீஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. இப்போ இதை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். நம்மளுக்கு நல்லா திக்காய் வரணுங்க. நம்மளுக்கு உருண்டை பிடிக்கிற பக்குவத்துக்கு வரணும். அது வரைக்கும் நீங்கள் வந்து நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. இப்போ பாருங்கள், நம்மளுக்கு அந்த தேங்காய் அரிசி மாவு எல்லாம் சேர்த்து நம்மளுக்கு நல்லா ஒன்றா திரண்டு வந்துருச்சு. இப்போ இதை எடுத்து பிடிச்சி பார்த்திங்கன்னா நம்மளுக்கு நல்லா உருண்டை பிடிக்கிற பக்குவத்துக்கு வரும். நீங்கள் செக் பண்ணுறதுக்கு முன்னாடி கையை வந்து தண்ணியெலாம் நனைச்சிட்டு எடுத்து உருண்டை பிடிச்சி பாருங்கள். ஏன்னா சூடாக இருக்கும். அதனால் செக் பண்ணுறதுக்கு முன்னாடி தண்ணியில் நனைச்சிட்டு எடுத்தீங்கன்னா கொஞ்சம் சூடு வந்து கம்மியாக இருக்கும். இந்த மாதிரி கொஞ்சம் எடுத்து உருண்டை பிடிச்சி பார்த்திங்கன்னா நம்மளுக்கு பால் மாதிரி நல்லா உருட்டை வரணும். இதுதான் கரெக்டான பதம். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு நல்லா வந்து உருண்டை பிடிக்க வந்துருச்சு. இப்போ இந்த சமயத்தில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இதை ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஆற விட்டுக்கோங்க. நம்மளுக்கு ஃபுல்லாக ஆறிடுச்சுன்னா அப்படியே செட் ஆயிரும். கொஞ்சம் சூடு இருக்கும்போதே நம்ம வந்து பிடிச்சி எடுத்துக்கணுங்க. அப்போ தான் நம்மளுக்கு வந்து கரெக்டாக வரும். இப்போ இது கொஞ்சம் ஆறி வரட்டும் இருக்கட்டும். இப்போ பாருங்கள், நான் வந்து கொஞ்சம் சூடாக இருக்கும்போது தான் எடுத்திருக்கேன். கொஞ்சம் சூடாக தான் இருக்குது. அப்போ தான் நம்ம எல்லாத்தையும் பிடிச்சி எடுக்க முடியும். இந்த மாதிரி கொஞ்சம் பிடிச்சிட்டு நல்லா உருண்டை பிடிச்சி எடுத்துக்கோங்க. வீட்டில் இருக்கிற ஏதாவது மூடி, அப்படி இல்லைன்னா மருந்து மூடி இருக்குது இல்லைங்களா, இந்த மாதிரி அதை வச்சு சென்டரில் வந்து இந்த மாதிரி அழுத்தி விட்டுக்கோங்க. நம்மளுக்கு கடைகளில் வந்து இந்த மாதிரி ஷேப்பில் தான் கிடைக்கும். நீங்கள் அப்படி வேண்டாட்டி உருண்டை கூட பிடிச்சி வச்சுக்கலாம். நம்ம இந்த மாதிரி செஞ்சோம்னா கடைகளில் கிடைக்கிற மாதிரி இருக்கும். கண்டிப்பாக இதே மாதிரி நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இதை வந்து நீங்கள் ஒரு வாரம் வரைக்கும் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க, கெட்டு போகாது. ஸ்கூலுக்கு ஸ்நாக்ஸாக கூட நீங்கள் வந்து கொடுத்து விடலாம்.
இப்போ நம்ம ரெண்டாவது Sweet recipe எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. இதுவும் ஈஸியாக இருக்குங்க, டக்குன்னு செஞ்சிடலாம். வீட்டுக்கு யாராவது கெஸ்ட்டு வந்தாங்கன்னா கூட நீங்கள் இந்த Sweet recipe ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டாகவும் இருக்குங்க, டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். இப்போ வாங்க இதையும் நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்களாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போ இதுக்கு நான் வந்து ஒரு தேங்காயில் அரை மூடி தேங்காய் எடுத்துருக்கேங்க. இதை வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிவிட்டு நம்ம வந்து மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா பவுடராக அரைச்சி எடுத்துக்கோங்க. தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம், நல்லா உதிரியாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து நம்ம வந்து ஒரு கப்பில் வந்து அளந்து எடுத்துக்கலாம். அப்போ தான் நம்மளுக்கு மற்ற அளவுகள் அளந்து எடுக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். நான் வந்து இன்றைக்கி மெஷரிங் கப்பில் தாங்க அளந்து எடுத்திருக்கேன். இது வந்து 2/3 கப் அளவுக்கு இருக்குது. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ அரை கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்து அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இதை வந்து நல்லா கரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ இதை எடுத்து வச்சிடலாங்க, இருக்கட்டும். இப்போ ஒரு கடாயை வச்சு 2 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு தேவையான அளவுக்கு முந்திரி பருப்பு சேர்த்து இதை வந்து நல்லா வறுத்து எடுத்துடலாம். கருகிடாமல் லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ இதே நெய்யில் 2 டீஸ்பூன் அளவுக்கு ரவை சேர்த்துக்கலாம். இப்போ இதை சேர்த்துட்டு கொஞ்சம் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. கருகிடக்கூடாதுங்க, லைட்டாக கலர் மாதிரி வர அளவுக்கு வறுத்துக்கோங்க. இப்போ இது கூடவே நம்ம எடுத்து வச்சுருந்த தேங்காய் சேர்த்துக்கலாம். இப்போ இதையும் சேர்த்துட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், தேங்காய் நம்மளுக்கு நல்லா வறுப்பட்டு வந்துருச்சு. இப்போ இது கூட வந்து காய்ச்சி ஆற வச்ச பால் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். உங்களுக்கு தேங்காய் வந்து எந்த அளவுக்கு இருந்துச்சோ அதே அளவுக்கு பால் சேர்த்துக்கணும். இப்போ இதையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ பாருங்கள், பால் வந்து முழுவதுமாக நம்மளுக்கு அந்த ரவையும் தேங்காயும் உறிஞ்சி எடுத்துருச்சு. இப்போ இந்த சமயத்தில் நம்ம வந்து கரைச்சி வச்சுருந்த வெள்ளை தண்ணியை இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. நல்லா கலந்து விட்டுட்டு இது கூடவே வாசனைக்காக அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள், கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இதை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். நம்மளுக்கு கொஞ்சம் திக்காய் வரும். லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. இப்போ பாருங்கள், நம்மளுக்கு வந்து நல்லா திக்காய் வந்துருச்சு. இந்த பதம் வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த சமயத்தில் நம்ம வறுத்து வச்சுருந்த முந்திரி பருப்பை சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து கலந்து விட்டுட்டு நம்ம வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிடலாங்க. கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டாகவும் இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் நம்ம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூடயும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.